தட்டில் சுட சுட சோறை போட்டு அதில் ஒரு பள்ளத்தை நோண்டி காட்டு நெல்லிக்காய் துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த துவையல் வந்து எப்படி செய்திடலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் செவந்து வர்றது வரை வறுத்து விடணும். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்து வந்த பிறகு ஒரு ரெண்டு பெரிய பல் பூண்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன பூண்டு இருந்ததுன்னா நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வத்தல் வந்து ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து காரம் ரொம்ப அதிகமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா கூட ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுட்டு இது கூட பத்து காட்டு நெல்லிக்காய் வந்து கழுவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. நெல்லிக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிறது வர வேக வைக்கணும். நீங்கள் வந்து ஸ்பூன் வச்சு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக கட்டாகி வந்துடும். அந்த இது வரை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட அரை கையளவுக்கு கொத்தமல்லி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொத்தமல்லி கீரை வந்து நல்லா வதங்கி வரணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு வந்து நம்ம துவையல் வந்து அரைக்கணும். நெல்லிக்காய் வந்து நல்லா ஆறி வந்துட்டு இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றணும். மாற்றிட்டு இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சட்னி மாதிரி ஆயிரும், துவையல் மாதிரி இருக்காது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இது வந்து ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு திருப்பி ஒரே ஒருக்கா அரைக்கணும். இது வந்து பட்டு போல் அரைச்சிடக்கூடாது, கொர கொரன்னு தான் இருக்கணும். இப்போ துவையல் வந்து அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப பட்டு போல் அரைக்கக்கூடாது. இந்த துவையல் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து நெல்லிக்காவாக சாப்பிட்டீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு நெல்லிக்காய் தான் சாப்பிடுவீங்க. இது வந்து நல்ல ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா நல்லா நிறைய சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.